ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நான் என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா தயிர் சாதம் தான். என்னடா இது தயிர் சாதம் சொல்கிறேன்னு பார்க்காதீங்க. இந்த தயிர் சாதம் பாருங்கள், எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சமான ஒரு ரெசிபி தான். அதுவும் பார்த்திங்கன்னா செஞ்ச உடனே சுட சுட சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்கும். இதுவே நம்ம குழந்தைங்களுக்கு வந்து லஞ்ச் பாக்ஸ் கொடுக்குறோன்னா நிறைய கம்ப்ளைண்ட் வரும். அதாவது புளிச்சிடுது மதியம், இல்லை கெட்டியாக இருக்குது, ஜூஸியாக இல்லைன்ற கம்ப்ளைண்ட் நிறைய பேருக்கு இது வரும். ஏன்னா இதை நம்ம எப்படி நம்ம அந்த மாதிரி ஜூஸியாகவும் புளிக்காமல் இருக்க மதியம் எப்படி நம்ம லஞ்ச் பாக்ஸ் தயார் பண்ணலான்றதை பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி நான் கருணைக்கிழங்கு தான் இதுக்கு சைட் டிஷ் எடுத்துருக்கேன். நான் லஞ்ச் பாக்ஸ் காலையில் நான் ரெடி பண்ணிட்டேன். இதை நான் எப்படி ரெடி பண்ணன்றதை உங்களுக்கு நான் இப்போ சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் சாதத்தை வேக வச்சுட்டேன். அதாவது புழுங்கல் அரிசியில் சாதன்றதை விட நீங்கள் பச்சரிசி கூட தயிர் சாதத்துக்கு யூஸ் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். நான் புழுங்கல் அரிசியே போட்டிருக்கேன். ஒரு 1/4 கிலோ அளவு கருணைக்கிழங்கு நான் இன்றைக்கி செய்ய போகிறேன். பாருங்கள், கருணைக்கிழங்கு தோலை சீவிட்டு நல்லா ஸ்லைஸாக நம்ம போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், ரொம்ப தடியாகவும் போடக்கூடாது, ரொம்ப மெல்லிசாக போடக்கூடாது. இந்த சைஸ் நான் எப்படி கட் பண்ணுறேன்னு பாருங்கள். அந்த சைஸ்க்கு நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த சைஸ் இருந்தாலே போதும். ஏன்னா நல்லா வெந்துருச்சுன்னா நம்ம கிளறும்போது உடஞ்சிரும். உடையாமல் இருக்கதான் இந்த சைஸில் போட்டால் நல்லாயிருக்கும். நீங்கள் தடியாக போட்டாலும் கிறிஸ்பியாக இருக்காது. பாருங்கள், கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூனு மஞ்சள் பொடி போட்டுட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது வேகட்டும். நான் சாதம் ரெடி பண்ணிட்டேன். இப்போ கிழங்கு வேக வைக்கிறேன். பாருங்கள், அதுக்குள்ளே தயிர் நம்ம தாளித்து எடுத்துக்கலாம். நீங்கள் தயிர் தாளிக்கும் போதும் நான் என்ன பண்ணுறேன் பாருங்கள், என்னென்ன சேர்க்குறேன்றதை. வெறும் கடுகு, காஞ்ச மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, இது மட்டும்தான் நான் தாளிப்பு கொடுக்குறேன். ஏன்னா மதியம் நீங்கள் பச்சை மிளகா, கொத்தமல்லி, இன்னும் சிலது இஞ்சி இதெல்லாம் சேர்க்கும்போது கொஞ்சம் புளிச்ச மாதிரி ஆகிடும். அதனால் நீங்கள் இந்த மாதிரி பண்ணும்போது இந்த தாளிப்பு கொடுக்கும்போது பாருங்கள், மதியம் ரொம்ப வாசனையாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி தாளிப்பு கொடுத்து பாருங்கள். இப்போ கிழங்கு பாருங்கள், ஒரு முக்கால் அளவுக்கு வெந்தால் போதும். முழுசாக வேகணும் அவசியம் இல்லை. முக்கால் பாகம் வெந்தாலே போதும். ஏன்னா உடஞ்சிராமல் இருக்கும். பாருங்கள், இதை வடித்து எடுத்துகிட்டு சாதாரண வீட்டில் நம்ம குழம்பு மிளகாத்தூள் இருக்கும் பாருங்கள், அதுதான் நான் யூஸ் பண்ணுறேன். கொஞ்சோண்டு சோம்பு, அதாவது பெருஞ்சீரகம் போட்டுட்டு ஒரு 4 பல் பூண்டு போட்டு நல்லா நசுக்கி எடுத்துக்கோங்க. நசுக்கிட்டு அதில் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் தண்ணி தெளித்து நம்ம அதை அப்படியே பெசரி விட்டுக்கலாம். நீங்கள் அந்த கிழங்கு டேஸ்ட் பார்த்தீங்கன்னா உப்பு கம்மியாக இருந்தால் இப்போயே ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்து நீங்கள் கிளறி விட்டுக்கலாம்.
பாருங்கள், இதை வந்து நீங்கள் உருளைக்கிழங்கு, வாழைக்காய் இதை கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம், நல்லாயிருக்கும். எண்ணெய் கொஞ்சம் நம்ம தேவையான அளவு சேர்த்துட்டு கொஞ்சம் கருவேப்பிலை போட்டிங்கன்னா நல்ல வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். போட்டுட்டு மீன் வறுக்கிற மாதிரி நம்ம போட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் வாழைக்காய் வறுக்கும்போது பார்த்தீங்கன்னா பச்சையாக நம்ம வறுக்கும்போது கொஞ்சம் ஸ்மெல், கொஞ்சம் கவுச்ச ஸ்மெல் மாதிரி வரும் அதில். அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி நீங்கள் அவிச்சிட்டு ஒரு பாதி அளவு பாயில் பண்ணாலே போதும். அவிச்சிட்டு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு நீங்கள் காரம் தேவை அப்படின்னா கொஞ்சம் தனி மிளகாத்தூள் கூட சேர்த்துக்கோங்க. மசாலா சேர்க்கணுனாலும் சேர்த்துக்கோங்க. ஆனால் இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் மதியம் சாப்பிட்றதுக்கு. அங்கே தயிரில் நான் உப்பு தேவையான அளவு கலந்துக்கிறேன். தயிரில் தண்ணியே சேர்க்காதீங்க, கம்மியாக இருக்குன்னு தயிரில் தண்ணி சேர்க்காதீங்க. இப்போ நான் எப்படி சேர்க்குறேன்னு பாருங்கள். தண்ணி சுட சுட சாதத்தை எடுத்துக்கோங்க. சூடாகவே இருக்கும்போதே எடுத்துக்கோங்க டிஃபன் பாக்ஸ் கட்டுறதுக்கு. பாருங்கள், ஒரு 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 லஞ்ச் பாக்ஸுக்கு நீங்கள் கட்டுற அளவுக்கு பாருங்கள், ஒரு அரை டம்ளர் தண்ணி அளவு நீங்கள் அதில் சுடு சாதத்தில் சேர்த்து நல்லா அந்த கரண்டியாலே குழச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப குழைய வேணாம், ஒரு பாதி அளவு குழஞ்சா போதும் சாதம். ஒரு தளதளன்னு இருக்கிற மாதிரி கிண்டி எடுத்துக்கோங்க. தண்ணியை இதில் தான் சேர்க்கணும், தயிரில் நீங்கள் தனியாக சேர்க்காதீங்க. இந்த மாதிரி சேர்த்துட்டு நம்ம உப்பு இதிலே போட்டிருக்கோம் தயிரில். நீங்கள் இப்போ தயிரை கலந்துக்குங்க. பாருங்கள், நல்லா தளதளன்னு இருக்கும் பாருங்கள். தயிரும் நம்மளுக்கு நிறைய ஆகாது, நம்ம நிறைய சேர்க்கும் போது தான் புளிக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. பாருங்கள், தளதளன்னு இருக்குது. நீங்கள் முடிஞ்சாலும் பச்சரிசியில் செஞ்சிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் தயிர் சாதம். பாருங்கள், திருப்பி விட்டுக்கலாம். அடுப்பை ஹையில் வச்சு மட்டும் இதை பண்ணாதீங்க, கொஞ்சம் சிம்மில் வச்சே நீங்கள் பொறுமையாக அதை வறுத்து எடுத்திங்கன்னா கிறிஸ்பியாக நல்லாயிருக்கும். மதிய லஞ்சுக்கு சூப்பராக இருக்கும். பாருங்கள், எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு இந்த மாதிரி டிஃபன் நீங்கள் இதில் சாரி லஞ்ச் பாக்ஸு கட்டி பாருங்கள். பசங்க சாயந்தரம் வந்து என்ன ரிசல்ட்டு சொல்கிறாங்கன்னு பாருங்கள். பாருங்கள், இந்த வீடியோ பிடிச்சிருந்தவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.